Hello friends, welcome to Laddu samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையல் விநாயகர் சதுர்த்தி பிரசாத வகைகள் தான் பார்க்க போகிறோம். முன்னாடியே வீடியோ போடலான்ட்டு இருந்தேன், எனக்கு போட முடியாத ஆயிடுச்சு. ஆனால் இன்றைக்கி என்ன பிரசாதம் ரெடி பண்ணுறேனோ அதை உங்களுக்கு அப்படியே வீடியோ எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் ப்ரிப்ரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்கேன். சுண்டெல்லாம் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கல் ஆரம்பிப்போம். ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு இந்த கப்பில் ஒரு கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். கால் கப் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். கழுவி அஞ்சு கப் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது வேகட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா செய்யலாம். பச்சரிசி வேகட்டும், அதுக்குள்ளே நம்ம வந்து கடலைப்பருப்பு வேக வச்சுக்கலாம். பூரணத்துக்கு சுண்டெல்லாம் வேக வச்சு ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அந்த பக்கம் வேக வச்சுருந்தா கடலைப்பருப்பும் வெந்துருச்சு. இது வந்து அஞ்சு விசில் வந்துருச்சு பச்சரிசி. இன்னும் ஒரு விசில் வந்து நான் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். இன்னும் ஒரு விசில் வச்சு மொத்தம் ஆறு விசில். அது கடலைப்பருப்பு பூரணத்துக்கு அந்த பக்கம் கடலைப்பருப்பு வெந்துருச்சு. இது இன்னும் ஒரு விசில் வந்துன்னு நம்ம இறக்கிட்டு வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். ஒரு விசில் வந்துருச்சு, ஆறு வந்துருச்சு, இறக்கிடலாம். இப்போ பொங்கலுக்கு வெள்ளைப்பாகு காய்ச்சிக்கலாம். அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். இன்னொரு கப் வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி, கால் கப் பாசிப்பருப்புக்கு ரெண்டு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம், போதும். கரைஞ்சி வந்தால் போதும், பாகெல்லாம் வேண்டியதில்லை, கரையிட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம அந்த சாதத்தில் இந்த வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். சாதம் நல்லா அஞ்சு கப் தண்ணி ஊற்றிங்க, நல்லா குழஞ்சி வந்துருச்சு. நம்ம கொஞ்சம் கரண்டிலேயே அப்படியே மசிச்சு விட்டுக்கலாம். ரொம்பவும் குழையாமல் கொஞ்சம் அரிசியாக இருந்தால் தான் பொங்கல் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், பதமாக வந்துருச்சு. அப்புறம் பாகை வடிகட்டி சேர்த்துக்கலாம். அதில் தனியாக பாத்திரத்தில் வடிகட்டிட்டேன். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். லிக்விடாக இருக்குன்னு பார்க்காதீங்க, கொஞ்ச நேரத்துலேயே சர்க்கரை பொங்கல் எவ்வளோ லிக்விடாக வச்சிங்கனாலும் திக்காயிரும். கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் முந்திரி திராட்சையை நம்ம வறுத்து கொட்டிக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்தாச்சு, சேர்த்துக்கலாம். நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். இன்னும் நெய் வேணாலும் நீங்கள் பொங்கலுக்கு சேர்த்துக்கலாம், இதுவே கரெக்டாக இருக்கும். ஒரு இரநூறு கிராம் அரிசி தான் அது. பருப்போட நான் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கிறேன். இந்த நெய்யே போதும், அவ்வளோதான், கலந்துக்கலாம். இப்போ இதில் வாசனைக்காக ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு போட்டுக்கலாம். அதோட கொஞ்சமாக பச்சை கற்பூரம், இதுவும் வாசனைக்காக தான், அதையும் பொடிச்சு போட்டு நான் சாதம் வேக வைக்கும்போது லைட்டாக உப்பு போட்டிருக்கேன். அவ்வளோதான், நம்ம சூப்பரான சர்க்கரை பொங்கல் அட்டகாசமாக நெய் மணக்க ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்ச நேரம் ஆறினோன்னே கெட்டி ஆயிரும். நம்ம அடுத்த ரெசிபிக்கு போகலாம்.
இப்போ நம்ம அடுத்து சுண்டல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் ரெண்டு சுண்டல் செய்ய போகிறேன். வெள்ளை சுண்டல், கருப்பு சுண்டல். அது ரெண்டு விதமாக செய்ய போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு சுண்டல் செய்கிறதுக்கு ஒரு மசாலா வறுக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகா, இதெல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி வறுத்து அரைச்சிட்டு சுண்டலை சேர்த்து செய்ய போகிறோம். இன்னொரு சுண்டல் செய்யும்போது சொல்கிறேன். இதை வறுபட்டு ஆறுறதுக்குள்ளே அந்த சுண்டல் நம்ம செஞ்சிடலாம். நல்லா வாசம் வந்துருச்சு, நல்லா செவந்துருச்சு. இப்போ இதமாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வெள்ளை சுண்டல் பண்ண போகிறேன். அதுக்கு ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னு அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக பொடியாக நறுக்கணும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கணும் சேர்த்துக்கலாம். வதக்கிக்கலாம். சுண்டலில் லேசாக உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன், அதனால் உப்பு போட வேணாம். வதங்கட்டும். இது இது வதங்கிறதுக்குள்ள இது காரத்துக்கு நான் ஒரு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு கால் மூடி தேங்காய் துருவல். இது குறகுறப்பாக ஒரு சுற்றி சுற்றி எடுத்துகிட்டு வந்துடலாம். வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சியை குறகுறப்பாக அரைச்சாச்சு. ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய் சும்மா தாளிப்புக்காக போட்டுக்கலாம். இப்போ இந்த அரைச்ச தேங்காயில் போட்டுடலாம். கொஞ்ச நேரம் தேங்காயோட பச்சை மிளகாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு அளவாக கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சுண்டல் உப்பு போட்டிருக்கோம், அதனால் வெங்காயத்துக்கு அளவாக நம்ம உப்பு போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் பச்சை வாசனை போகட்டும். தேங்காய், பச்சை மிளகாய் ராஸ்மெல் போயிடுச்சு. வேக வச்சு வச்சுருக்கிற வெள்ளை சுண்டலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தாச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு கலந்து இறக்கிட்டோம்னா நம்முடைய சூப்பரான மசாலா வெள்ளை சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம கருப்பு சுண்டலை தாளிச்சுக்கலாம். இதை ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது நம்ம கருப்பு சுண்டலை தாளிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு கடாயை வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். சூடாகணும் அதில் ஒரு டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு கலந்தது போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சது சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். இந்த வெங்காயத்துக்காக உப்பு சேர்த்திக்கலாம். சுண்டலில் நான் ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கேன், அதனால இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திக்கலாம். வதங்கட்டும். இதுக்கு நம்ம காஞ்ச மிளகா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். காரத்துக்கு அதுதான் போட போகிறோம். அது வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இதை பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு நம்ம சுண்டலை சேர்த்துக்கலாம். சுண்டலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதோட நம்ம வறுத்து அரைச்ச பொடியும் இதில் சேர்த்துக்கலாம். பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்க்கலாம் சுண்டல். அதோட கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். மல்லி இலை தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி இறக்கிக்கலாம். ஏன்னா க வறுத்து தான் அரைச்சிருப்போம், அதனால் ரா ஸ்மெல்லாம் எதுவும் வராது. தாளிச்சிட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இதில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். போட்டு கலந்துட்டு நம்ம இறக்கிடலாம். அந்த சுண்டலுக்கு தேங்காய் நம்ம அரைச்சிட்டோம், அதனால் இதுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம கருப்பு சுண்டலும் ரெடி ஆயிடுச்சு. இதையும் இறக்கிக்கலாம் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு. அடுத்ததாக ஃபஸ்ட்டு சர்க்கரை பொங்கல் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு சுண்டல் தாளிச்சிட்டோம். இப்போ நம்ம கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அடுத்தது அதுக்கு வந்து கார கொழுக்கட்டைக்கு வெங்காயத்தை வதக்கி வச்சிட்டோம்னா ஒரே மாவு பிசைஞ்சு இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டை எல்லாம் ஒன்றா செஞ்சிடலாம். அதுக்கு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் கடாயில். ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோன்னு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம், வெறும் கடுகு. அதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கொழுக்கட்டைக்கு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு நிறையா சேர்த்துனா நல்லாயிருக்கும். வறுபடட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடுகு கடலைப்பருப்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை பொடியை நறுக்கணும் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியை, அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு நாலு பச்சை மிளகா, அஞ்சு பச்சை மிளகா மாவுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கொழுக்கட்டை மாவு பிசையும் போது நம்ம உப்பு போடுவோம். இப்போ வெங்காயத்துக்கு அளவாக போட்டுக்கலாம்.
இது கூடயே பொடியாக நறுக்கின மல்லி இலை தூவிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம மாவை பிசைஞ்சோன்னே இதை சேர்த்து கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். சீக்கிரம் வேலையாயிடும். தேங்காய் வந்து மாவுலேயே போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதனால இதில் தேங்காய் சேர்த்துல நான் ஒரே மாவு தான் பிசைஞ்சு ரெண்டாக பிரிச்சுக்க போகிறேன். அதனால் இதை மட்டும் வதக்கினா போதும். வதங்கிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணி ஆற வச்சுக்கலாம். நம்ம கொழுக்கட்டை மாவு பிசைய போகிறோம். அதுக்கு நான் ஒரு பேசன் எடுத்து வச்சுருக்கிறேன். நான் வந்து இந்த தடவை போன வருஷமே நான் புழுங்கல் அரிசியில் கொழுக்கட்டை போட்டு வீடியோ காமிச்சிட்டேன். அதனால் இந்த தடவை பச்சை கொழுக்கட்டை மாவில் செஞ்சு காமிக்க போகிறேன். அணில் கொழுக்கட்டை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கிலோ புது மாவு, அதனால் சலிக்க வேண்டாம். அரை கிலோ சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துட்டு நம்ம சுடு தண்ணி ஊற்றி நல்லா சூடான தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த நெய்யை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஊற்றி ஃபஸ்ட்டு சூடாக இருக்கும், அதனால் கைவிட வேண்டாம். கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கை பொறுக்கிற சூடு வந்தோன்னா நம்ம கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட நம்ம தேங்காய் துருவலும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை மூணு போர்ஷனாக பிரிச்சு காரத்துக்கும் இனிப்புக்கும் இதில் தான் எடுத்துக்க போகிறோம். கொஞ்சமாக தேங்காய் உருண்டையும் இதிலேயே போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், கையில் ஒட்டலை. மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய் உருண்டைக்கு நம்ம சின்ன சின்னதாக இந்த சைஸில் எடுத்து உருட்டிக்கலாம். இது அப்படியே உப்பு உப்பு உருண்டை தேங்காய் உருண்டை அது மாதிரி உருட்டி இதை வந்து அப்படியே நம்ம வேக வச்சுக்கலாம்.
கொஞ்சம் இது மாதிரி உருட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இனிப்பு காரம் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ தேங்காய் உருண்டை உருட்டிட்டோம். இதை வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம இனிப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டீமர் பிளேட்டில் வச்சு இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். நீங்கள் இட்லி பாத்திரத்தை கூட வச்சுக்கலாம். இது வேகட்டும். ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் வேகணும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை பூரணத்துக்கு நான் வந்து கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு. இருந்தாலும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம ஒரு வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நான் ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் கரைஞ்சி வரட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. வடிகட்டிட்டு மறுபடியும் திருப்பி கடாயில் சேர்த்திக்கலாம். கல் இருக்கும். வடிகட்டிட்டோம். பாருங்கள் எவ்வளோ கல் இருக்குன்னு. அதுக்கு நம்ம கரைச்சிட்டு வடிகட்டுறோம். திருப்பி அதே பேனில் ஊற்றிக்கலாம். நம்ம ஊற்றிட்டு அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே துருவுன தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அதோட ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரைஞ்சி கெட்டியாகிற வரைக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இதை கைவிடாமல் கலந்து நல்லா திக்காகிற வரைக்கும் நம்ம இதை வதக்கிக்கலாம். அப்போ தான் நம்ம உள்ளே பூரணம் வைக்கும்போது கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரத்துலேயே திக்காக ஆகிடும். இதுலேயே நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சுருந்த தேங்காய் உருண்டை ரெடி ஆயிடுச்சு. அதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் இனிப்பு கொழுக்கட்டை ரெடி பண்ணிக்கலாம். பூர்ணம் பாருங்கள் நல்லா கெட்டி ஆகிட்டு வருது. ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இறக்கிட்டு நம்ம ஆற வச்சிட்டோம்னா இன்னும் கெட்டி ஆகிடும் நல்லா. பாருங்கள், கடாயில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு. இது ஆறணுன்னா இன்னும் நல்லா கெட்டியாயிரும். நம்ம பூர்ணம் வைக்கிறது கரெக்டாக இருக்கும். அடுப்பு ஆஃப் பண்ணி இதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இனிப்பு கொழுக்கட்டையோட பூரணம் ஆறுறதுக்குள்ளே நம்ம கார கொழுக்கட்டை பிடிச்சி வச்சிடலாம். நான் கொஞ்சம் மாவை தனியாக எடுத்து வச்சிட்டேன் இனிப்புக்காக. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கார கொழுக்கட்டைகளை நம்ம பிடிச்சிக்கலாம்.
இட்லி பாத்திரத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுட்டேன், அடுப்பில் இருக்குது. கடகடன்னு பிடிச்சி நம்ம வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக எந்த சைஸ் நம்ம கொழுக்கட்டை வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருண்டை பிடிச்சிட்டு விரலை வச்சு அப்படியே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டிட்டு நாலு விரலை வச்சு அழுத்தம் கொடுத்தோம்னா இந்த மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம பிடிச்சி வச்சுக்கலாம். அதுக்குள்ளே இனிப்பு பூரணம் ஆறிடும், அதுக்குள்ளே இது வெந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் பிடிச்சிட்டோம். இப்போ இதை வேக வச்சுக்கலாம். இது வேகட்டும். கார கொழுக்கட்டை வேகிறதுக்குள்ள இனிப்பு கொழுக்கட்டையும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் ஒரு கப் மாவு சேர்த்துக்கிட்டேன்னா பத்தாது, கொழுக்கட்டை பூரணம் நிறையா இருக்குது. அதனால் இப்போ நான் இந்த மூணு விதமான அச்சு எடுத்திருக்கேன். இதில் இன்னும் கொஞ்சமாக பூரணத்தை வச்சிடலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிறத எடுத்துடலாம். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இது மாதிரி எல்லாத்தையும் நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். இதே இதில் இன்னொன்று செஞ்சுக்கலாம். நான் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கிறேன். வச்சுட்டு கொஞ்சமாக அதில் பூரணத்தை வச்சுக்கலாம். பூரணத்தை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து இந்த டிசைனில் நான் ஒன்று செய்ய போகிறேன். அணில் அணில் கொழுக்கட்டை மாவுக்கு ஃப்ரீயாக கொடுத்த அச்சு தான் இது. கொஞ்சமாக பூரணம் வச்சுக்கலாம். பாருங்கள், அழகாக வந்துருச்சு. மாவு நிறைய வச்சா பூரணம் வெளியே வருது. அதனால் இப்போ கொஞ்சமாக மாவு வச்சுருக்கேன். இப்போ அழகாக வந்துருச்சு பாருங்கள். அடுத்தது வந்து இந்த மோதக மாடலில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதுலேயே நம்ம வச்சுக்கலாம்.
வச்சுட்டு இதை சுற்றிலும் நல்லா மாவை ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ உள்ள பூரணத்தை நம்ம வச்சுக்கலாம். பூரணத்தை வச்சு மாவை வச்சு மூடிடலாம். பாருங்கள், மோதகம் அழ அழகாக ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாடலே பிடிச்சி வச்சுக்கலாம் நம்ம. இது மாதிரி எல்லா மாவையும் பிடிச்சிக்கலாம். இப்போ அச்சு இல்லாமல் நம்ம கையிலேயே பிடிச்சிக்கலாம். அச்சை விட கையில் ஈஸியாகவே வரும். வச்சுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இந்த மாதிரியும் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஒரு துள்ள வச்சு நல்லா மடிச்சுக்கலாம். இந்த மாதிரியும் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி கொழுக்கட்டைகளாக ரெடி பண்ணிட்டோம். காரம் வெந்திருக்கும். இப்போ இனிப்பு வேக வச்சுக்கலாம். கார கொழுக்கட்டை வெந்திருக்கும் பாருங்கள், வெந்துருச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம இனிப்பை வேக வச்சுக்கலாம். இப்போ இனிப்பு கொழுக்கட்டை பிடிச்சி வச்சதெல்லாம் அடுப்பில் வச்சாச்சு. அதுவும் வேகட்டும். எல்லா கொழுக்கட்டையும் ஏழுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் வேகணும். வேகட்டும். இப்போ இனிப்பு கொழுக்கட்டையும் வெந்துருச்சு. நம்ம இறக்கிக்கலாம். லாஸ்ட்டாக ரெண்டே ரெண்டு டிஷ்ஷு நான் கொஞ்சமாக பருப்பு வடைக்காக பருப்பு ஊற வச்சு ஆட்டி எல்லாம் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். அதோட கொஞ்சம் உளுந்து வடை ரெண்டையும் போட்டு முடிச்சிட்டோம்னா நம்முடைய பிரசாதமெல்லாம் ரெடி ஆகிடும். அதுக்கு நான் வடை சுடுறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. முதல்ல உளுந்து வடை போட்டுக்கலாம். வடை போட்டு முடிச்சோன்னு நம்ம சாமி கும்பிட வேண்டியது தான். உளுந்து வடை வேகட்டும். ஒரு சைடு வந்தோடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்தோடனே நம்ம வடைகளை எடுத்துடலாம்.
லாஸ்ட்டாக போட்டது அவ்வளோதான். இந்த சைடும் வேகட்டும். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்துருச்சு. கொஞ்சம் பபுள்ஸ் எல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம வடைகளை எடுத்துடலாம். எண்ணெய் வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். அடுத்து நாலு பருப்பு வடை போட்டுட்டு நம்ம சாமி கும்பிட்டுறலாம். அதுக்கப்புறமா போட்டுக்கலாம் மீதியெல்லாம். பருப்பு வடையும் போட்டாச்சு, வேகட்டும். ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம பொரிச்சுக்கலாம். வடை வேகட்டும். பருப்பு வடை ரெண்டு பக்கம் நல்லா செவந்துருச்சு. இதையும் நம்ம எடுத்துக்கலாம். எண்ணெய் வடிச்சிட்டு டிஷ்யூவில் போட்டுக்கலாம். டோட்டலாக நம்முடைய எல்லா பிரசாதமும் ரெடி ஆயிடுச்சு. சக்கரை பொங்கல், தேங்காய் கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, ரெண்டு வகையான சுண்டல், மசால் வடை, உளுந்த வடை எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த மீதி இருந்த பூரணத்தில் நான் கொஞ்சம் லட்டு மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சிட்டேன். அவ்வளோதான். இப்போ நம்ம எல்லாத்தையும் வச்சு நம்ம சாமி கும்பிட்டுறலாம். எல்லா பிரசாதத்தையும் நான் இலையில போட்டுட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணுறேன். நீங்களும் இதே மாதிரி பிரசாதம் செஞ்சு விநாயகரை வழிபட்டு விநாயகரோட ஆசையை பெறுங்க. Thanks for வாட்சிங்.
குளிர வரமே தருபவளே. வண்டுகள் வாழும் சோலைகள் தோறும் வடிவம் தருபவளே. வானும் மண்ணும் குளிர குளிர வரமே தருபவளே.
ம்.
கண்களினாலே கருணை என்னும் மழையை பொழிபவளே. கமல திருவே உன்னடி சரணம்தான்.